ஸோ கிராண்ட் ஃபினாலே வந்து பார்த்தீங்கன்னா நெருங்கிட்டோம். ஸோ பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா பல விதமான சந்தேகத்தில் இருப்பீங்க. யார் தாண்டா ரன்னர் சொல்லுங்கடா, வின்னர்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ரன்னருக்கு தான் இங்கே போட்டி நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி யார் தாண்டா ரன்னர் சொல்லுங்கடா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான ஒரு ஆன்சர் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன நடந்திருக்கு, நிறைய கொலாப்சிங்லாம் கடைசி நேரத்தில் வந்து நடந்திருக்கு. ஸோ டீட்டெயிலாக பார்க்கறது முடியும். சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த சீசன் மட்டும் இல்லை, அடுத்த சீசன் அல்டிமேட்டுக்கான அப்டேட் தெரிஞ்சுக்கிறது மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புறேன். ஸோ நேற்றுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வின்னர், அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அந்த பிளேஸ் சீல் போட்டாச்சு அதுக்கு. ஸோ செகண்ட் பிளேஸில் இருக்கக்கூடிய ரன்னர் அப் யாரு அப்படிங்கிறதா பெரிய ஒரு இதாக போச்சு. நேற்றுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா விஷால் விஷால் விஷால்னு சொல்லிட்டு இருந்தவங்க திடீர்னு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக இது தாண்டா நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஷூட்டு முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னா விஷால் ரன்னர் அப் இல்லைங்க, சரிங்களா? விஷால் ரன்னர் அப் இல்லை. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் டைட்டில் வின்னர், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா ரன்னர் அப், ஸோ தேர்டா வந்து பார்த்தீங்கன்னா விஷால், ஃபோர்த்தா வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா ஜனனி, ஃபிஃப்த்தா வந்து பார்த்தீங்கன்னா ரயான், சரிங்களா? ஸோ ரயான் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் பிளேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்காப்ல. ஸோ இதுல ஒரே ஒரு விஷயம் என்ன நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அப்படின்னா விஷாலுக்கு ஓட்டிங் எல்லாமே இருந்திருக்கு. பட் அவரை வந்து செகண்ட் பிளேஸ் கொண்டு வந்ததுக்கு ரீசன் என்ன அப்படின்னா முத்துக்குமரனோட நிக்க வைக்கிறதுக்கான அந்த பொட்டன்ஷியல் வந்து விஷாலுக்கு இல்ல. விஷாலை கொண்டு வந்து நிக்க வச்சா கண்டிப்பா தெரியும் முத்துக்குமார் தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது பாக்குற ஆடியன்ஸ் கண்டிப்பா தெரிஞ்சிடும். ஸோ அந்த கியூரியாசிட்டி வந்து நம்ம கிரியேட் பண்ண முடியாது. ஸோ அதனால நம்ம வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யாவே பேசலாம், சௌந்தர்யாவே நிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கேயும் விஜய் சேதுபதியோட ரெக்கமெண்டேஷன்ல சௌந்தர்யா வந்து பாத்தீங்கன்னா ரன்னர் அப்புக்காக வந்து பாத்தீங்கன்னா செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட்ஸ் வந்து பேசிக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல. ஸோ இதுல உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. ஸோ இதுல எவிக் பண்ணப்பட்டது வந்து பாத்தீங்கன்னா ரயான் தான் எவிக்ட் ஆயிருக்காப்ல. So first Muthukumaran, second Soundarya, third Vishal, fourth Pavithra Janani, fifth ரயானா வந்து பார்த்தீங்கன்னா எவிக் பண்ணியிருக்காங்க. ஸோ ரயான்ட்ட சொல்லியுமே இருக்காங்க, ரயான் நீங்கள் ஃபினாலே ஜெயிக்கலன்னா இந்த இடத்துக்கு வந்திருக்கே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியும் இருக்காங்க. ஸோ இதை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறது மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங்.